உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். Manthra TV மூலியமாக நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம எடுத்துக்கிட்ட தலைப்பு என்னன்னா ஆகஸ்ட் மாத பலன்கள். இந்த ஆகஸ்ட் மாத பலன்களாகப்பட்டது மகர ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும், இதை பற்றி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி மகர ராசிக்கு இந்த மாத கிரக அடைவுகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரிஷபத்துல செவ்வாய் பகவான், குரு பகவான். சிம்மத்துல புதன் பகவான், சுக்கிர பகவான், சூரிய பகவான். கடகத்துல சாரி கன்னியில கேது பகவான். கும்பத்துல சனி பகவான் வக்ரம். மீனத்துல ராகு பகவான். இதுதான் இந்த மாதத்துடைய கிரக அடைவுகள். அப்ப இந்த மாதத்துடைய கிரக அடைவுகளாகப்பட்டது மகர ராசிக்காரங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குமா அப்படின்னா, இந்த மாதத்துல உங்களுக்கு ஃபேவராக இருப்பது ரெண்டே கிரகங்கள் தான். ஒண்ணு, உங்களுக்கு மூன்றாம் இடத்து அதிபதி செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகி குருவோடு இணைந்து குருமங்கள யோகத்தை பெறுகிறார். இது போக உங்களுக்கு ரெண்டாம் இடத்து அதிபதி குரு பகவான். இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு குருமங்கள யோகத்தை உங்களுக்கு கொடுக்குறாங்க. இது ஓகே. அது போக உங்களுக்கு ஐந்தாம் இடத்து அதிபதியும் எட்டாம் இடத்துல இருக்கிறாங்க. உங்களுக்கு வந்து பார்க்க போனா அந்த சுக்கிர பகவான் எட்டாம் இடத்துல மறைவது நல்லதில்லை. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா சனி பகவானும் இப்ப வக்கரமா இருக்கிறாங்க. அப்ப இந்த காலகட்டத்துல நீங்க வந்து கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக செயல்படுவது அவசியம். இப்போ ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க, இல்லை ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கிறீங்க, ஒரு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அதுல என்ன போக்குல போயிட்டு இருக்கிறீங்களோ அதே போக்குல போயிட்டு இருங்க. அதை ஏதாவது மாத்தி செய்யலாம், நம்ம இடத்த மாத்தலாம், இல்லை மாத்தி செஞ்சா நல்லா இருக்குமா அப்படிங்கிற சில எண்ணங்கள் வரும். அது எதையுமே நீங்க மாத்தி செய்ய வேண்டாம். அதாவது பிசினஸ்ல இப்ப ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சாலும் இன்வெஸ்ட் பண்ணுவதற்கு இது சரியான மாதம் அல்ல. அப்ப அந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகமாகப்பட்டது உங்களுக்கு எட்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறதுனால உங்களுக்கு ஐந்தாம் இடத்து அதிபதி எட்டாம் இடத்துல மறையக்கூடாது. அதே சமயத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புதன் பகவானும் எட்டாம் இடத்துல இருக்கிறாங்க, இதுவும் சரியில்லை.
அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ்ல இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம். இப்போ ஒருத்தர் வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, வேலை செய்யக்கூடிய இடத்துல நம்மளுக்கு கொஞ்சம் நெருக்கடி இருக்குது, நம்மளுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இருக்குது, நம்மளுக்கு ஆகாதவங்க இருக்கிறாங்க, நம்மளுக்கு எனிமிகள் இருக்கிறாங்க, நம்மளுக்கு எதிரிகள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க கூட அதிகமாக இப்போ வச்சுக்க வேண்டாம். அப்போ உங்களுக்கு எதிரின்னு கண்ணுக்கு தெரியுதா, உங்களுக்கு துரோகின்னு கண்ணுக்கு தெரியா, உங்க மனசுல வச்சுட்டு நீங்க போங்க, அவங்க கூட அதிகமா பழக்க வழக்கம் வச்சுக்க வேண்டாம். இவங்க துரோகி, இவங்க எதிரின்னு சொல்லி அடுத்தவங்கிட்ட போய் அவங்கள பத்தி பேசும்போது அதனால சில பிரச்சனைகளும் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்போ டோட்டலா பாத்தீங்கன்னா இப்போதைக்கு அப்படி போற போக்குல போயிட்டே இருங்க, எதையுமே மாத்தி செய்ய வேண்டாம். ரெண்டாவது பாத்தீங்கன்னா இப்போ இந்த மாதத்துல உங்களுக்கு சுபகாரியங்கள் அப்படின்னா சுபகாரியங்கள் பேசுவதற்கு இது சரியான மாதம் அல்ல. ஏன்னா உங்களுக்கு வந்து ஐந்தாம் இடத்ததிபதி சுக்கிர பகவான் நல்லா இல்லை. இப்ப செவ்வாய் பகவான் நல்லா இருக்கிறான்னு வச்சுக்கோங்க, அந்த செவ்வாய் பகவான் நல்லா இருந்துட்டா கூட தாராளமாக பேசலாம், இல்லைங்கிறது இல்லை. அந்த குரு பகவானும் உங்களுடைய ராசியவே பாக்குறாங்க, இது நல்ல விஷயம்தான். ஆனா வந்து பார்க்க போனா இந்த இது நல்ல விஷயம்னா எப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய கெட்டது கெடு பலன்களிலிருந்து உங்களை காப்பாற்றும். ஆனா வந்து அந்த ஒரு சுபகாரியம் நடக்கணும்னா சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் கண்டிப்பாக தேவை. அது வந்து இந்த மாசம் மகர ராசிக்காரங்களுக்கு அது இல்லை. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த மாசத்துல நீங்க சுபகாரியங்கள் பேசுறத கண்டிப்பா விட்டுருங்க. அது போக இப்போ ஒவ்வொருத்தரும் ரிலேஷன்ஷிப்ல இருப்பாங்க, காதலர்கள். இந்த மாசத்துல நம்ம வெளியே சொல்லலாம், நம்ம அப்பாட்ட சொல்லி நல்ல பேர் நம்மளுக்கு சம்மதம் வாங்கிக்கலாம், நம்ம அம்மாட்ட சொல்லி நம்ம சம்மதம் வாங்கிக்கலாம், இல்ல அம்மாவுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும் நம்ம அப்பா கிட்ட சொல்லலாம், சொல்லி நம்மளுக்கு ஏதாவது ஒரு நல்ல முடிவு எதிர்பார்க்கலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மாசத்துல சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நீங்க எதிர்பார்த்த அந்த ரிசல்ட் கண்டிப்பா கிடைக்காது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த மாதம் இந்த மாதம் நீங்கள் உங்களுடைய விஷயத்தை வெளியில கொண்டு வந்து போட்டு அதன் மூலியமாக சங்கடம், சலிப்பு, பிரச்சனைகளை நீங்கள் தேடிக்கொள்ள வேண்டாம். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த மாதத்துல வந்து வெளிநாடு போறவங்க, வெளிநாட்டு போறதுக்கு நான் விஷா எனக்கு ரெடியா இருக்கு, நான் அப்ளை பண்றேன், இது போக வந்து நான் வெளிநாடு போறேன், ஒரு பிசினஸ் செய்யறதுக்கு போறேன், ஒரு எஜுகேஷன் முடிக்கிறதுக்கு போறேன் அப்படின்னா அதில் கொஞ்சம் உங்களுடைய குருமார்களுடைய அவங்களுடைய ஆலோசனை பிரகாரம் நீங்க பார்த்து நடந்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்திகள் நல்லா இருந்தால் தாராளமாக நீங்க போலாம்.
அப்ப படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நீங்க ஒரு எக்ஸாம் எழுதுறீங்க, ஏதாவது ஒரு நல்ல விஷயம் செய்யணும் உங்களுடைய எதிர்காலத்துக்கோசரம் அப்படின்னா இந்த சமயத்துல பேரண்ட்ஸ் சொல்றதை கேளுங்க. அப்படி இல்லைன்னா ஏதாவது உங்களுக்குன்னு குருமார்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க சொல்றதை கேட்டுக்கோங்க. இது போக சீனியர் சிட்டிசன்ஸ், இப்போ உங்களுக்கு வந்து இப்போ அறுபது வயசு ஆகுது, அறுபத்தஞ்சு வயசு ஆகுது, எழுபது வயசு ஆகுது, எழுபத்தஞ்சு வயசு ஆகுதுன்னா உங்களுக்கு பாசிட்டிவா எதுவுமே எங்களால் இப்போ சொல்வதற்கு வழி இல்லை. அப்போ உங்கள்கிட்ட கூடிய பணத்தை நீங்க இன்வெஸ்ட் பண்ணுங்க, நீங்க பிஸ்னஸ் பண்ணுங்க, நீங்க இம்ப்ரூவ் ஆவீங்க அப்படின்னு சொல்வதற்குண்டான வாய்ப்புகள் இல்லை. அப்படி இல்லைன்னா அப்போ நீங்க இருக்கிற இடத்துல அப்படியே அமைதியா இருந்துக்கோங்க. இந்த ஒரு மாசம் கொஞ்சம் பொறுமையா இருங்க, கொஞ்சம் நிதானமாக இருங்க, என்ன செய்யலாம் அப்படிங்கிறத யோசனை பண்ணுங்க. அடுத்த மாசம் செஞ்சுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இது போக மகர ராசிக்காரங்களுக்கு சனி பகவான் வக்கர கதியில் இருக்கிறாங்க. அப்ப அந்த சனி பகவான் வக்கர கதியில் இருக்கிறதுனாலையும் கொஞ்சம் சாந்தமாக இருப்பது நல்லது. இது போக மகர ராசிக்காரங்க உங்களுடைய வாழ்க்கையில நம்ம பின்தங்கியே போயிட்டு இருக்கிறோமே, நம்மளுக்கு எதிர்பார்த்த காரியங்கள் நடக்கலையே, நம்ம இந்த மாசமாவது ஏதோ நல்லது செஞ்சு செஞ்சுக்கலாம் அப்படின்னு நம்ம முயற்சியில் இருக்கிறோமே, அப்ப இந்த மாசமும் வேண்டாம்னு சொல்றீங்களே, எப்படின்னா நம்ம வந்து இப்ப நடந்துட்டு இருக்கக்கூடிய தசாபுத்திகள் எப்படி இருக்குங்கிறதா உங்களுக்கு நான் சொல்றோம். அதனை கேட்டு நடந்துக்கிறது நல்ல விஷயம். இது போக உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசை உங்களுக்கு சாதகமா இருக்குதா பாதகமா இருக்குதான்னு பாருங்க. அது சாதகமாக இருந்தா தாராளமாக செஞ்சுக்கலாம். அப்படி நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. நேயர்களே, அதே சமயத்துல மகர ராசியில் பிறந்த ஆண்கள் பெண்கள் எல்லாத்துக்குமே இந்த குரு பகவானுடைய பார்வை உங்க ராசியை பார்க்கறதுனால கண்டிப்பாக நீங்க எதற்கும் பயந்துக்க வேண்டாம். எந்த விதமான கஷ்டங்களும் உங்களுக்கு பெருசாகாது. எந்த விதமான பிரச்சனைகளாலையும் நீங்க பாதிக்கப்பட மாட்டீங்க. அப்ப டோட்டலா மலை போல் கஷ்டம் வந்தாலும் பனி போல் உங்களுக்கு நீங்குவதற்கு அந்த குரு பகவானுடைய பார்வை இருக்குது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா மகர ராசிக்காரரை நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி உங்களை அழிக்க முடியாது. எத்தனை எதிரிகள், எத்தனை துரோகிகள், எத்தனை நயவஞ்சகக்காரர்கள் இருந்தாலும் அவங்களுக்கு மத்தியில நீங்க இருந்தாலும் உங்களை அவங்க அழிக்கணும்னு நினைச்சாலும் உங்களை அழிக்க முடியாது. உங்களுடைய லட்சியத்தில் நீங்க கெட்டியா இருக்கிறீங்க. அப்ப உங்க லட்சியத்தை நீங்க சாதிச்சே தீருவீங்க.
நீங்க எழுந்து வந்து உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய தரம் தகுதி எல்லாத்தையுமே மாத்தி அமைச்சு காட்டுவீங்க அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கும் இருக்குது, உங்க மேல எங்களுக்கும் இருக்கிறது. அதை நம்புங்க, கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. இதற்கு முன்னாடி நிறைய பதிவுகள் போட்டிருக்கிறேன், நிறைய பேர் பார்த்துருக்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க. இதுல ஒரு சிலர் ஆப்பட்டது சப்ஸ்கிரைப் பண்ணாம போயிருக்கிறாங்க. பார்த்துட்டு அவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணா நல்லா இருக்கும். நீங்க பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ற பண்ணி எங்களை ஊக்குவிக்கிறீங்க, அது ரொம்பவுமே நன்றி. உங்களிடமிருந்து அதாவது இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க சொந்த பந்தங்களுக்கு அனுப்பிச்சு வைங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.